ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அன்றைக்கி ஈஸியாக டேஸ்டியாக செய்யக்கூடிய மீன் குழம்பு பிகினர்ஸ் கூட குயிக்காக செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? மீனை வாங்கிட்டு வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்துகிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ண புளி கரைசலில் கல்லுப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன், சீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடர் எல்லாமே நான் ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன். உங்கள் காரத்துக்கேற்ப அதை கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேங்காய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு தேங்காய் ஊற்றி சமைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அரை ஸ்பூன் வெந்தயம், பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு 10 பல், கருவேப்பிலை, 150 கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்திட்டு நல்லா வதக்கிட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கிங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம புளி கரைசலில் உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்து சேர்த்திக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை எடுத்து இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, காரம் செக் பண்ணிக்கிங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போகிறதுக்கு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. உங்கள்கிட்ட மாங்காய் இருந்தால் மாங்காய் ஒரு 2 பீஸ் இதில் கட் பண்ணி சேர்த்திக்குங்க. நான் மா வத்தல் தான் சேர்த்துறேன். மாங்காய் சீசனில் கட் பண்ணி உப்பு போட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்குவேன். அப்பப்போ புளிக்குழம்பு செய்யும்போது கூட சேர்த்து செஞ்சுக்குவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் ஒரு 5-6 பீஸ் மாவத்தல் எடுத்து அதில் போட்டிருக்கேன். இப்போ கழுவி வச்சுருக்க மீனில் 1 பை 1 அதில் சேர்த்திட்டு தேவைப்பட்டால் தேங்காய் பால் சேர்த்திக்கலாம். மூடி போட்டு ஒரு 6 to 7 நிமிஷம் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக அதில் போட்டுட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் சர்வ் பண்ணால் நமக்கு டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.